அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, மார்ச்.16 பங்குனி 2 ஆகிய இன்று சுவாமிஜி அளிக்கும் நற்சிந்தனை தர்ம சக்கரத்தை பற்றியது. அறவாழி-தர்ம சக்கரம். அறவாழி ஆண்டும் ஆட்சி புரிகிறது. அது ஆதியந்தமில்லாத ஆட்சி. அப்பேராதிக்கத்தில் யான் குடிமை கொள்வேனாக. நாளை நமக்கு என்ன வரும் என்ற கவலை வேண்டாம். இன்று நாம் செய்ய வேண்டியதை செவ்வனே செய்ய வேண்டும். நம்பால் உள்ள குற்றத்தை அப்போதைக்கப்போது களைந்து குணத்தை பெருக்குவது நம் கடமை. நலத்தினின்று தீதோ தீதினின்று நலமோ ஒரு நாளும் நிகழ்வதில்லை. தர்ம சக்கரத்தின் இயக்கம் அத்தகையது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறவாழி-தர்ம சக்கரம். ஆழி என்ற அழகிய தமிழ்ச் சொல்லுக்கு இரண்டு பொருள். ஒன்று கடல், இன்னொன்று சக்கரம். அறவாழி தர்ம சக்கரம். அறம் என்பதை சரியாக விளக்கக்கூடிய சம்ஸ்கிருத சொல் தர்மம். அறவாழி யாண்டும் ஆட்சி புரிகிறது. இறைவன் இவ்வுலகின் தலைவன், நாயக்கன், அரசன். ஒரு ராஜா கையில செங்கோல்னு ஒண்ணு இருக்கு. அவன் இந்த தேசத்தை, தன்னுடைய தேசத்தை ஆள்வதன் அடையாளமாக இந்த செங்கோல் இருக்கிறது. உலகை ஆளுகிற இறைவன் கையிலே இருக்கக்கூடியது செங்கோலாகவும் அதே சமயம் தீமை புரிபவர்களை தண்டிப்பதற்குரிய ஆயுதமாகவும் விளங்குகின்ற தர்ம சக்கரம் அல்லது அறவாழி. நீ நலன் செய்தால் அதன் விளைவாக நலனை அனுபவிப்பாய். நீ கேடுடைய செயல்களில் ஈடுபட்டால் அதன் விளைவு நிச்சயமாக உனக்கு துன்பமாக கேடாகத்தான் இருக்கும். இந்த நியதியை யாரும் மீற முடியாது. இதுதான் தர்மம். இந்த உலகம் முழுவதையும் ஆண்டு கொண்டிருக்கின்ற தர்மம் அல்லது அறம் என்பது நலத்தின் விளைவாக கேடோ கேட்டின் விளைவாக நலமோ இங்கு வந்துவிடாது என்பதுதான். இந்த ஒரு பெரிய அடிப்படை நியத்தியை கொண்டுதான் பிரபஞ்சம் முழுவதையும் இயக்கிக் கொண்டிருக்கின்றான் இறைவன். எனவே அவன் அறவாழி அல்லது தர்ம சக்கரத்தை கையில் கொண்டு பிரயோகித்துக் கொண்டிருக்கின்றான். அறவாழி யாண்டும் ஆட்சி புரிகிறது. இந்த உலகத்தை ஆளுவது இந்த தர்மம் என்னும் சக்கரம் தான். அது ஆதியந்தமில்லாத ஆட்சி. நமக்கு தோணும், இந்த இது நல்லதுக்கே காலம் இல்ல, எல்லாம் கெட்டு போச்சு, ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்றோம். இப்ப மோசம் என்று நமக்கு தோன்றுகின்ற இந்த உலகத்திலும் தர்மம்தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. அதர்மம் புரிபவர்கள் நிச்சயமாக அதன் பலனை அடைந்து அனுபவித்து துன்பப்பட்டுத்தான் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருவார்கள். எனவே இந்த தர்மத்தின் ஆட்சி எப்படிப்பட்டது? ஆதி அந்தம் இல்லாத ஆட்சி. தர்மத்தின் இந்த ஆளுகைக்கு ஒரு முடிவு இல்லை, துவக்கமும் இல்லை. இது எப்பொழுது இந்த தர்மம் உலகத்தை ஆள துவங்கியது நமக்கு தெரியாது. இந்த ஆட்சி எப்போது முடிவுறும்? 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வருதே, நல்லவங்க கூட அடுத்த தடவை நம்மளை தேர்ந்தெடுத்தணுமே, நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்காம போயிடக்கூடாது, இந்த ஓட்டு போடுற மக்கள் ஸ்டெடியா இருக்கணுமே அப்படின்னு நல்லவங்க கூட கவலைப்பட வேண்டிய ஒரு பொருத்தமில்லாத ஆட்சி முறையை மக்கள் சமுதாயங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றன, நம்ம நாடு உட்பட. ஆனா இறைவன் அப்படியெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு சரியான ஆட்சி முறையை வச்சுட்டார். இயற்கையில என்ன வச்சிருக்கிறார்? தர்மத்தின் ஆட்சியை வைத்திருக்கின்றார். நலன் செய்து தீய விளைவை பெற்றவன் இல்லை, தீமை செய்து நல்ல விளைவை பெற்றவன் இல்லை என்கிற தர்மம் அங்கு வேலை செய்து கொண்டே இருக்கிறது. அந்த பேராதிக்கத்தில் யான் குடிமை கொள்வேனாக. சிட்டிசன், நாட்டிலே குடியிருப்பவர்களை சிட்டிசன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இங்கே நமக்கு சுவாமிஜி கொடுக்கக்கூடியது என்ன? தர்மசன்ஸ். நம்மளாம் தர்மத்தில் வாழ்பவர்கள், தர்மத்தின் ஆதிக்கத்தின் கீழ் வாழ்பவர்கள், அறவாளர்கள். நாம் அறத்தை கை கொண்டு அறத்தின் ஆட்சியின் கீழ் வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். தர்ம சக்கரத்தின் பேராதிக்கத்தில் யான் குடிமை கொள்வேனாக. குடிமை, என்னுடைய சிட்டிசன்ஷிப் எதுல இருக்கு? புறத்துல ஏதோ ஒரு நாட்டில் அது இருந்தாகும், அதற்கிடையிலே நான் எப்பொழுதும் இயற்கையின் ஆதாரமாகிய தர்மம் அல்லது அறத்தின் ஆட்சியில் குடிமகனாக இருப்பேனாக. இந்த தீர்மானத்தை நாம செய்யணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் அறத்துக்கு இயைந்த ஒத்து செல்கின்ற காரியத்தையே, சொல்லையே, செயலையே, எண்ணத்தையே செய்ய வேண்டும். நாளை நமக்கு என்ன வரும் என்ற கவலை வேண்டாம். பொதுமக்களுக்கு, மக்களுக்கு பொதுவாக ஒரு கவலை இருக்கும், நாளைக்கு என்ன ஆயிடும். அதனால பல பேர் சொல்லுவாங்க, இந்த கல்யாணம் பண்ணிக்கும் போது சன்னியாசிகளை பார்த்த போது, வயசாயிட்டா யார் உங்களை கவனிப்பாங்க? நமக்கு கல்யாணம் ஆகி ஒரு மனைவி அல்லது கணவன் அப்புறம் குழந்தை குட்டிகள் இருந்தா நம்முடைய வயசான காலத்துல அவங்க பாத்துப்பாங்க. சன்னியாசிகளாகி உங்களுக்கு எல்லாம் யாரு பாத்துப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சுவாமிஜி சொல்றாங்க, நாளை நமக்கு என்ன வரும் என்ற கவலை வேண்டாம். இறைவனுடைய ஒரு அற்புதமான திட்டம் என்னவென்றால், நாளைக்கு என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. இன்றைக்கு அதை ரகசியமாவே வச்சிருக்கிறார். முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப நான் நினைச்சு பார்த்தா, ஓ நேத்து இதுதான் நடந்திருக்கா அப்படின்னு நாம இப்ப நினைக்கலாம். ஆனா இந்த நிமிஷம் நாளைக்கு என்ன நடக்க போகிறது, நாளைக்கு விடுங்க, அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகிறதுங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி ரகசியமாக வைத்திருப்பதும் இறைவனின் திட்டம். அது நமக்கு வேண்டும். அதுக்கு இடையில அது ரகசியமா இருப்பதனாலேயே நமக்கு என்ன நடக்குமோங்கிற ஒரு கவலை மனிதனுக்கு வருகிறது. யாருக்கு? பற்றுதலுடன் கூடிய மனிதனுக்கு வருகிறது. சுவாமிஜி நமக்கு இங்க ஒரு உத்தரவாதம் கொடுக்கறாங்க, அத்தகைய கவலை வேண்டாம். அப்படியா? அப்படி கவலை இல்லாம இருக்கணும்னு நாளைக்கு நமக்கு நல்லது நடக்கணும்னா என்ன செய்யணும்? இன்று நாம் செய்ய வேண்டியதை செவ்வனே செய்ய வேண்டும். இன்றைக்கு நமக்கு அமைந்திருக்கிற கடமையை முறையாக செய்ய வேண்டும். பாராட்டத்தக்க வகையில், உரிய சீரிய முறையில், சிறப்பான வகையில் நாம் அதை செய்து முடிக்க வேண்டும். எதை? நம் முன் இருக்கின்ற கடமையை. கடமையை தவறாது செய்கிறவனுக்கு எதிர்காலம் நல்லா தான் அமையும். அதனால உனக்கு அதை பத்தின பயம் வேண்டாம் என்று உறுதியாக கூறுகிறார் சுவாமிஜி. இன்று நாம் செய்ய வேண்டியதை செவ்வனே செய்ய வேண்டும், கடமையை செய்யணும். அப்புறம் என்ன செய்யணும்னா, நம்பால் உள்ள குற்றத்தை அப்போதைக்கப்போது களைந்து குணத்தை பெருக்குவது நம் கடமை. கடமைங்கிறது என்ன?
அதாவது இங்கு சுவாமிஜி கொடுப்பது எல்லோருக்கும் உள்ள ஒரு பொதுவான கடமை. சாமானிய தர்மம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவாங்க. சாமானிய தர்மம் என்றால் எல்லோருக்கும் சமமாக பொருந்துகின்ற ஒரு கடமை. எல்லோரும் என்ன செய்யணும்? குற்றத்தை அப்போதைக்கப்போது களைந்து குணத்தை பெருக்க வேண்டும். அது நாம் அனைவருக்கும் பொதுவான கடமை. அப்புறம் விசேஷ தர்மம் என்கின்ற சிறப்பு கடமைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். ஒரு ஆசிரியருக்கு கடமை என்னவிருக்கும்? பாடத்தை ஒழுங்கா புகட்டணும், மாணவர்களுக்கு தேர்வுகள் உரிய நேரத்துல நடத்தணும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவரவருடைய தொழிலுக்கேற்ற கடமை இருக்கும். அதெல்லாம் விசேஷ தர்மம். ஒருவருக்கொருவர் அது வேறுபடும். ஆனால் எல்லோருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய கடமை என்று எதை குறிப்பிடுகிறார் சுவாமிஜி? தர்ம நெறியில், அற நெறியில் செல்லுகிற அனைவருக்கும் கடமை என்னவென்றால் குற்றத்தை களைந்து, நம்பால் உள்ள குற்றத்தை எப்போ களையணும்? அப்போதைக்கப்போது களைந்து, அவ்வப்போது உனக்கு எப்பொழுதெல்லாம் தோன்றுகிறதோ, நம்ம பண்ண தப்பு இல்ல, உடனே அதை திருத்திக்கணும். எப்போ தெரிகிறதோ அல்லது இந்த விசேஷ தர்மமாகிய வேலைகள் செய்து கொண்டிருக்கும் போதே மனசுக்குள்ள ஒரு பகுதி அதெல்லாம் ஒரு ஆராய்ச்சி பண்ணும், என்ன பண்ணலாமா, பண்ணினது சரியா என்றெல்லாம் மனசுக்குள்ள தெரியும். அப்படி தெரிஞ்ச உடனே அதை செஞ்சிடணும். அப்போதைக்கு அப்போதுன்னா அவ்வப்பொழுது, இப்பதான் செய்யணும் இப்ப செய்யக்கூடாது அப்படிங்கிற கட்டாயம் எல்லாம் கிடையாது. எப்பெல்லாம் உனக்கு தெரிகிறதோ, உன் குற்றம் தெரிகிறதோ, அப்போ அதை நீ குற்றத்தை நீக்கிவிடு. நம்பால் உள்ள குற்றத்தை அப்போதைக்கு அப்போது உடனடியாக அவ்வப்பொழுதே களைந்து நீக்கி குணத்தை பெருக்குவது, நற்குணத்தை வளர்க்க வேண்டும், தீய குணத்தை நீக்க வேண்டும். இதுதான் நம் கடமை, அனைவரின் கடமை. ஏன் அப்படி செய்யணும்? கேடுபாட்டுக்கு இருந்தா என்ன தப்பு அதுல அப்படின்னு சொன்ன, இயற்கையின் ரகசியம் என்ன தெரியுமா? நலத்தினின்று தீதோ தீதினின்று நலமோ ஒரு நாளும் நிகழ்வதில்லை. இதுதான்ப்பா தர்ம சக்கரம். அறவாழி அறத்தின் ஆட்சி என்பது என்ன? நலத்திலிருந்து நல்லதுதான் விளையும், தீமையிலிருந்து தீமைதான் விளையும். விதை ஒன்று போட சுரை ஒன்று முளைக்காது. நீ கத்திரிக்காய் விதைய நட்டிருந்தீன்னா கத்திரிக்காயத்தான் கொடுக்கும். கத்திரிக்காயை விதைச்சிட்டு தக்காளி பழம் வரலையே என்று நீ எதிர்பார்க்க முடியாது. நீ என்ன செயல் செய்திருக்கிறாயோ அதற்கேற்ப பலன். அதை விட இன்னும் சூட்சுமமா தர்மம் வேலை செய்கிறது. நீ எத்தகைய எண்ணத்தோடு அந்த செயலை செய்கிறாயோ அந்த எண்ணத்திற்கேற்ப அது பலனை கொடுக்கும். எவர் எதை செய்தாலும் அவன் அறிவான், அந்த எண்ணத்தின் தரம் கண்டு பலன் தருவான். அதனால உன்னுடைய எண்ணமும் செயலும் எப்படி இருக்கின்றனவோ அதற்கேற்ற பலனைத்தான் நீ அனுபவிப்பாய். நலனை செய்து கேடை பெறமாட்டாய், கேட்டை செய்து நலனை பெற முடியாது. அதனால நீ என்ன பண்ணணும்? கேட்டை தவிர்த்து நலனை வளர்த்துக் கொள்ளுவதுதான் நீ இந்த உலகில் செய்ய வேண்டிய கடமை. தர்ம சக்கரத்தின் இயக்கம் அத்தகையது. எத்தகையது? நலத்தினின்று தீதோ தீதினின்று நலமோ ஒரு நாளும் நிகழ்வதில்லை. இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது? ஓ, நாம் செய்த நலனுக்கு பலனும் புண்ணியமாக நமக்கு வந்து சேரும். அது ஒரு நாளும் நம்மை விட்டு போகாது. நாம் செய்த தவறு கேடுகளுக்கும் பலன் துன்பமாக பாப்பமாக வந்து சேரும். அதையும் தவிர்க்க முடியாது. இந்த நாம் செய்த செயல்களின் விளைவு எப்படி இருக்கும், எப்படி நமக்கு வரும் என்பதற்கு ஒரு உதாரணம் நம்முடைய சாஸ்திரங்களிலே சொல்லுவார்கள். ஒரு பெரிய மாட்டுப்பண்ணை, அதுல நிறைய பசுக்கள் இருக்கு, 100-200 பசுக்கள். அந்த பசுக்களுக்கெல்லாம் கண்ணுக்குட்டி இருக்கு. பால் கறக்கிற நேரத்துல கொஞ்சம் கண்ணுக்குட்டியை காமிச்சிட்டு அப்புறம் அதை விலக்கி வச்சிருவாங்க. பாலெல்லாம் கறக்குறாங்க. இப்ப கண்ணுக்குட்டி தள்ளி இருக்கு தாயிட்ட இருந்து. கறந்து முடிச்சப்புறம், பால் கறந்து முடிச்சப்புறம் இந்த கண்ணுக்குட்டிகளெல்லாம் அவுத்து விட்டுருவாங்க. அது ஓடி போய் தாயிட்ட போகுமா. அப்படி போகும்போது 300 கண்ணுக்குட்டி போகுது. கரெக்டா அந்தந்த கண்ணுக்குட்டி தன்னுடைய தாய் மாட்டுக்கிட்ட தான் போகுமா. வேறொரு மாட்டுக்கிட்ட போய் பால் குடிச்சிடாதான். அதுக்கு தெரியுமா தன் தாய் யாருன்னு. அது மாதிரி இந்த கன்றுக்குட்டியை போல இருக்கிறது நீ செய்த செயல்களின் பலன். உன்னுடைய நற்செயலுக்கு உரிய புண்ணியம் அல்லது தீய செயலுக்கு உரிய பாப்பம். அந்த பாப்பம் கரெக்டா உன்கிட்ட வந்துரும். அந்த புண்ணியம் சரியா உன்னை வந்து சேர்ந்து விடும். உனக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும், நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நீ செய்த செயல்களின் பலன் உன்னை வந்து சேரும். இதுதான் தர்மத்தின் ஆட்சி. இதுல இருந்து யாரும் தப்ப முடியாது. அதனால நீ நல்லெண்ணமே எண்ணுக, நீ தர்மத்தையே கடைபிடிப்பாயாக என்று பெரியவர்கள் நமக்கு நினைவுறுத்துகின்றார்கள். அறவாழி அந்தணந்தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இந்த இயற்கையை, உலகத்தை, பிரபஞ்சத்தை ஆட்சி செய்வது அறவாழி அல்லது தர்ம சக்கரம். அந்த தர்ம சக்கரத்தை ஏந்தி இருக்கின்ற இறைவனை அறவாழி அந்தணன் என்று சொல்லுகின்றார். அந்தணன் என்பது இங்கே ஜாத்தியை குறிப்பதல்ல, நலமே வடிவெடுத்த தெய்வத்தை குறிக்கின்றது. அறவாழி அந்தணன், தர்ம சக்கரத்தை கையில் ஏந்தி இருக்கின்ற அந்த சாஸ்வத தர்ம கோப்தாவாகிய என்றென்றும் தர்மத்தை காப்பவனாகிய இறைவன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் அவனுடைய திருவடியை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். ஒருத்தர் இறந்து போவதை இறைவனடி சேர்ந்தார்னு சொல்றோம். செத்த போதுதான் இறைவனடி சேரணுமா? வாழ்ந்திருக்கிற ஒவ்வொரு கணத்திலும் இறைவனுடைய திருவடியை நீ பற்றி பிடித்துக் கொண்டுதான் வாழ வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவன் அறவாழி அந்தணன், தர்ம சக்கரத்தை கையில் ஏந்தி இருப்பவன். நீ தர்மத்தின் பாதையிலே வாழ்ந்து அந்த இறைவன் திருவடியை பற்றிக்கொள். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால், அவங்களை தவிர வேறு யாருக்கும் பிறவாழி நீந்தல் அரிது. தர்மத்தை கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு வாழ்க்கை எப்படி ஆகிவிடும்? ஆழி பெரிய கடல். அது என்ன கடல்? பிறவிக்கடல், பவசாகரம். அது துன்பக்கடலாகவும் இருக்கும். அந்த துன்பக்கடலை நீந்தி கரை சேருவது என்பது அரிது, ரொம்ப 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 கடினமான காரியம். அதை எளிதாக்குவது எப்போது? தர்ம சக்கரத்தை ஏந்தி இருக்கும் இறைவனை பணிந்து வணங்கும் போது. இறைவன் திருவடியில் உன் எண்ணத்தை வைத்து நீ வாழும்போது உனக்கு வாழ்க்கை குறித்த பயம் வேண்டியதே இல்லை. நாளை நமக்கு என்ன வருமோ என்று அஞ்ச வேண்டாம். தர்மத்திலிருந்து பிசகினால் உனக்கு இந்த வாழ்க்கை துக்க சாகரமாக, துன்பக் கடலாக மாறிவிடும். அதை தாண்டி கடப்பதென்பது இயலாதது ஆகிவிடும் என்று வள்ளுவ பெருமான் எச்சரிக்கின்றார். அப்போ சுவாமிஜி நமக்கு இன்றைய நற்சிந்தனையிலே கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்ன, உண்மை என்ன என்று சொன்னா, தர்மம் உலகத்தை ஆளுகிறது. தற்காலிகமாக மேலோட்டமாக உலகில் இருக்கும் கேடுகளை, கொஞ்சம் வலிமையாக வெளிப்படுகின்ற கேடுகளை பார்த்து, ஓ மனிதா, நீ தர்மத்திலிருந்து பிசகி விடாதே என்கிற எச்சரிக்கையை மறைமுகமாக செய்கின்றார் சுவாமிஜி. சுவாமிஜி கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் என்ன? நலன் செய்தால் நலனே கிட்டும். பகவத்கீதையிலே பகவான் இந்த உத்தரவாதத்தை கொடுக்கின்றார் அர்ஜுனனுக்கு. நகி கல்யாண கிருத் கர்ச்சித்து துர்கத்திம் தாத்த கச்சதி. நலன் செய்வோன் ஒரு நாளும் நலிவுறுதல் இல்லையப்பா மகனே அப்படின்னு கூப்பிடுறார். அப்படி கூப்பிட்டு என்ன சொல்றார்? வாழ்க்கை பற்றின உண்மை, நலன் செய்வோன் ஒரு நாளும் நலிவுறுதல் இல்லை. நலன் அவனை தூக்கி நிறுத்தி அவனுக்கு வலிமையை, உயிர் சக்தியை கொடுத்து காப்பாற்றும். அதனால நீ நலமே செய்க. அறவாழியினுடைய ஆட்சியை புரிந்து கொண்டு நீ இங்கே அறவழியிலேயே செல்லுவாயாக என்று நமக்கு சுவாமிஜி வலிமையாக அறிவுறுத்துகின்றார். அந்த அறிவுரையை நன்கு பின்பற்றுவோமாக. வாழ்க்கையில் நிம்மதியையும் இன்பத்தையும் அடைவோமாக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.